தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். இறைச்சி நுகர்வு நடைமுறைகளை ஆதரிக்கும் சவுதி அமைச்சகம். ரமதானின் இப்தாருக்கு முன் சாலை விபத்துகளில் ஏற்படும் உயிரிழப்புகள் 27% அதிகரிப்பு. எண்ணெய் அல்லாத செயல்பாடுகள் 2023 சவுதியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிக உயர்ந்த நிலையை எட்டியது. அரசு நிறுவனங்களில் பணி இடமாற்ற சேவையை தொடங்கியுள்ளது மனிதவள அமைச்சகம். விரிவான செய்திகள். சுற்றுச்சூழல், நீர் மற்றும் விவசாய அமைச்சகம் சவுதி முழுவதும் இறைச்சி இழப்பு மற்றும் கழிவுகளை குறைக்க பொறுப்பான நுகர்வு பழக்கங்களை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் இறைச்சி கழிவுகள், கோழி இறைச்சி கழிவுகள் மொத்தம் 4,44,000 டன்கள், செம்மறி இறைச்சி 22,000 டன்கள், ஒட்டக இறைச்சி 13,000 டன்கள், மீன் 69,000 டன்கள் மற்றும் பிற இறைச்சிகள் 41,000 டன்கள் என்று புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சிக்கலை எதிர்த்து போராடுவதற்கு இறைச்சி இழப்பை குறைப்பது மற்றும் மக்களிடையே பொறுப்பான நுகர்வு முறைகளை ஏற்றுக்கொள்வது பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க அமைச்சகம் பரிந்துரைக்கிறது. மேலும் குடும்ப அளவு மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப உணவு கொள்முதல் திட்டமிடுதல், கழிவுகளை குறைக்க உணவு வகைகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் எஞ்சியவற்றிலிருந்து உணவை உருவாக்குதல் ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து அமைச்சகம் அறிவுறுத்துகிறது. உணவு கழிவுகளை குறைத்தல், சேமிப்பு மற்றும் குளிரூட்டும் முறைகளை மேம்படுத்துதல் மற்றும் இறைச்சியின் தரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றை பற்றி பொதுமக்களுக்கு கற்பிப்பதை நோக்கமாக கொண்ட முயற்சிகளை அமைச்சகம் தொடங்கியுள்ளது. ரமதானின் இப்தார் நேரத்திற்கு முன்னதாக போக்குவரத்து விபத்துகளால் ஏற்படும் இறப்புகள் சுமார் 27% அதிகரித்துள்ளதாகவும், புனித மாதத்தில் தொழுகைக்கு விடியற்காலையில் அழைப்பு விடுக்கும் முன் சாலை விபத்துகளில் ஏற்படும் உயிரிழப்புகள் சுமார் 10% அதிகரித்துள்ளதாகவும் சாலைகளுக்கான சவுதி பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. 2024 பிப்ரவரி மாதத்தில் சாலை திட்டங்கள் மற்றும் பராமரிப்பு பணிகளின் தரத்தை உறுதி செய்யும் முயற்சியில் 112க்கும் மேற்பட்ட ஆய்வு சுற்றுப்பயணங்கள் மற்றும் தொடர்புடைய செயல்பாடுகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் சாலை திட்டங்களின் வடிவமைப்புகளை மதிப்பாய்வு செய்வதற்கான 38 செயல்பாடுகளும் சாலை கட்டுமானத்திற்கான 9 செயல்பாடுகளும் இதில் அடங்கும். சாலை கட்டுமான பொருட்களை உற்பத்தி செய்யும் 32 தொழிற்சாலைகள் மற்றும் 33 சாலை திட்டங்களில் ஆணைய அதிகாரிகள் ஆய்வு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டனர். இது தரம் மற்றும் பாதுகாப்பின் அளவை உயர்த்துவதையும், தரக்குறிப்புகள் மற்றும் தரநிலைகளை கடைபிடிப்பதை உறுதி செய்வதையும், சாலைகளின் கட்டுப்பாடு மற்றும் மேற்பார்வையின் அளவை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
சவுதி அரேபியாவில் எண்ணெய் அல்லாத செயல்பாடுகள் 2023ஆம் ஆண்டில் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிக உயர்ந்த பங்களிப்பை பதிவு செய்துள்ளன. இது 50% முன்னிலைப்படுத்தி இதுவரை எட்டாத மிக உயர்ந்த வரலாற்று நிகழ்வாகும். இந்த தகவல் பொருளாதாரம் மற்றும் திட்டமிடல் அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையத்தால் வெளியிடப்பட்ட தரவுகளின் பகுப்பாய்வின் அடிப்படையில் அமைந்துள்ளது. எண்ணெய் சாராத நடவடிக்கைகளின் இந்த வரலாற்று பங்களிப்பு கடந்த 2 ஆண்டுகளில் முன்னோடி இல்லாத வகையில் 57% தாண்டிய அரசு சாரா முதலீடுகளுக்கு காரணம். அதன்படி அரசு சாரா முதலீடுகளின் மதிப்பு 2023இல் இதுவரை இல்லாத அளவுக்கு சவுதி ரியால் 959 பில்லியனை எட்டியது. 2021 மற்றும் 2022ஆம் ஆண்டுகளில் கலை மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் 106% விதிவிலக்கான வளர்ச்சியை அடைந்தன. அதே நேரத்தில் தங்குமிடம், உணவு, போக்குவரத்து மற்றும் சேமிப்பு சேவைகள் போன்ற பிற நடவடிக்கைகள் 77% மற்றும் 29% வலுவான வளர்ச்சி விகிதங்களை பதிவு செய்தன. உள்வரும் சுற்றுலா பயணிகளின் செலவினங்களால் குறிப்பிடப்படும் உண்மையான சேவை ஏற்றுமதிகள் கடந்த 2 ஆண்டுகளில் வரலாற்று வளர்ச்சி விகிதங்களை பதிவு செய்து 319% இரட்டை வளர்ச்சி விகிதத்துடன் சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்குக்கான உலகளாவிய இடமாக சவுதி மாற்றியமைத்ததன் தெளிவான தாக்கத்தை இது பிரதிபலிக்கிறது. சவுதி மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அரசு நிறுவனங்களுக்கிடையே மசார் தளத்தின் மூலம் வேலை இயக்க சேவையை தொடங்குவதாக அறிவித்தது. இந்த சேவையானது மனித மூலதனத்தில் முதலீட்டை மேம்படுத்துவதையும் அரசாங்க நிறுவனங்களிடையே உள்ளக மற்றும் வெளிப்பரிமாற்ற நடைமுறைகளை நெறிப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அமைச்சகம் அதன் எக்ஸ் இயங்கு தளத்தின் அறிக்கையில் வழங்கப்படும் சேவைகளின் வரம்பில் நேரடி பரிமாற்றம், பதவி உயர்வுடன் நேரடி பரிமாற்றம், அறிவிப்பின் மூலம் பரிமாற்றம் மற்றும் பதவி உயர்வுடன் அறிவிப்பு மூலம் பரிமாற்றம் ஆகியவை அடங்கும் என்று கூறியுள்ளது. அரசு ஊழியர்கள் இடமாற்ற அறிவிப்புகளை அணுகலாம் என்றும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். அவர்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகள் மற்றும் இடமாற்ற நடவடிக்கைகளுக்கான விதிமுறைகளை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். இந்த சேவையானது தற்போது பொது ஊழியர் அணியில் பணிபுரிபவர்களை இலக்காக கொண்டுள்ளது என்றும் மசார் தளம் வழியாக வேலை பரிமாற்ற சேவையின் மூலம் நிறுவனம் தனது காலியான தொழில்களுக்கான விளம்பரத்தை வெளியிட முடியும் என்றும் அமைச்சகம் விளக்கியது. பணியாளரின் ஒப்புதலுக்கு பிறகும் பணியாளரை மாற்றலாம் மற்றும் வகைப்பாடு விதிகளின்படி அவர் மாற்றப்படும் தொழிலுக்கான அவரது அனுபவம் மற்றும் கல்வி தகுதிகளின் பொருத்தம் 13 மற்றும் அதற்கும் குறைவான ரேங்குகளில் உள்ள வேலைகளுக்கு வேலை பரிமாற்ற சேவை கிடைக்கும். மேலும் 14 மற்றும் 15வது தரவரிசையில் பணியிட மாற்றம் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.10. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.41. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.89. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 305.28. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது.
இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 248 ரியால்கள், ஒரு பவுன் 1984 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6060 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 48,480க்கும் விற்கப்படுகிறது. நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.